அதில் ஒரு கதை தான் அந்த ருசி அப்படின்னு ஒரு கதை. இந்த ருசி அப்படின்ற பிரபஞ்சனுடைய இந்த கதை இருக்குல்ல, பிரபஞ்சன் வந்து கரந்தை தமிழ் கல்லூரியில் தான் படித்தார். அப்போ படிக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த கதை அப்படின்னு தோணுது. அவர் சொல்கிறாரு, ராபோஜி மெஸ் அப்படின்னு ஒரு மெஸ் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு அவர் சொல்கிறாரு, எங்கள் காலேஜ் பெல் அடித்தாங்கன்னா ஒரு தூங்கு மூஞ்சி மரம் இருக்கும். அந்த தூங்கு மூஞ்சி மரத்தின் நிழலில் நனைந்து கொண்டே 3 வினாடிகளில் ரோட்டை கிராஸ் பண்ணனா 3வது வினாடியில் ராபோஜி மெஸ் அப்படின்னு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தெரியும், கிளாஸ் ரூமுக்குள்ளேருந்தே வாசனை பிடிக்கலாம், என்ன குழம்பு வைக்கிறார் இன்றைக்கி ராபோஜின்னு, அவ்வளோ கிட்ட அப்படி. அப்புறம் ராபோஜி வந்து அந்த எப்படி அந்த மெஸ்ஸை நடத்துகிறாரு அப்படிலாம் அவர் எழுதுறாரு. நல்ல தஞ்சாவூர் தாட் இலை போடுவார். அந்த இலை தாட் இலைன்னா அவர் எப்படி எழுதுறாருன்னா, டார்க் பச்சையும் லைட் பச்சையும் கலந்த இலை அது. அது முன்னாடி வந்து லைட் பச்சை, பின்னாடி அப்படிலாம் போட்டு எண்ணெய் தெளித்து அவர் இதெல்லாம் போடுவார். என்னென்னா பிரபஞ்சனுக்கு மட்டும் லேசான உறுத்தல் இருக்கும் அந்த ராபோஜி மேலே. என்ன உறுத்தல்னா அவருடைய அவசரம். அந்த அவசரம் எப்படி அவர் சொல்கிறாருன்னா, நான் இலையில தண்ணியை போட்டு அப்படி தடவுறதுக்குள்ளே ஒரு பெரிய தாம்பால் தட்டில் சாதத்தை அப்படியே சுட சுட எட்டுன்னு வந்து அப்படி தள்ளுவார். என் இலையில 4-5 வெடிகுண்டு விழுந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறாரு. அப்படி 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 தள்ளுவார். அதை நான் அதை சுதாரிக்கிறதுக்குள்ளே ஒரு மூக்கு வச்ச பெரிய பாத்திரத்தில் சாம்பார் மொண்டு வந்து அதில் ஊற்றுவார். அதுக்குள்ளே பார்த்தா என் இலையில கூட்டு பொரியெல்லாம் இருக்கும். எனக்கு வந்து நான் திணறிடுவேன், இது எப்படா சாப்பிட்றது அப்படின்னு. ஆனால் பல பேர் வந்து இந்த சாப்பாடு வர்றதுக்குள்ளே இந்த கூட்டையும் பொரியலும் காலி பண்ணியிருப்பாங்க. அது அவர்கள் சாமர்த்தியம். நான் வந்து அந்த சாமர்த்தியம் நம்மளுக்கு கிடையாது. நான் அப்படி நின்று நினச்சி சாப்பிடணும்னு நினைப்பேன். அதுக்குள்ளே பார்த்தா ராபோஜி 2வது லைனுக்கு வந்துடுவார். ஃபஸ்ட் லைனுக்கு பரிமாறிட்டு இந்த அவசரங்கிறது இல்லை, அது வந்து இவருக்கு பிடிக்காது. இவர் வந்து சொல்லுவார், டேய் ராபோஜி நல்லா தாண்டா பரிமாறுறாரு. அப்புறம் சொரா புட்டு அவர் சொல்கிறாரு, வஞ்சரத்தையும் இன்னொரு மீன் மடவன் சொல்ற மடவை வந்து ராபோஜி மாதிரி வறுத்து வைக்கிறதுக்கு தஞ்சாவூர் ஜில்லாவிலே ஆள் கிடையாதுன்றார். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தால் அப்பயே போயிருக்கலாம், அந்த மெஸ்ஸை தேடி கரந்தை தமிழ் கல்லூரியில் ஏச்சும் படிச்சிருக்கலாம். அவ்வளோ பிரமாதமாக வறுத்து வைப்பார் அந்த மீனை. சொரா புட்டு வைப்பார். ஒரு நான் வெஜிடேரியன் மிஸ் வராது. அப்புறம் எல்லாம் உடனே இவர் சொல்லுவார், இல்லை நான் வந்து மெஸ்ஸை மாற்றிக்கலான்னுங்கிறாங்க. என்னடா சொல்கிற நீ, பயங்கரா என்ன சொல்கிற நீ? இல்லை எனக்கு இவருடைய இந்த ஆட்டிடியூட் பிடிக்கல, எல்லாத்துலையும் ஒரு அவசரங்குது. என்னடா நீ உனக்கு எப்படா பரிமாறணுன்னு கேட்பார். பிரபஞ்ச மனுஷன் ஒரு பக்கம் எழுதுறார், நான் எப்படி சாப்பிடணும், எனக்கு எப்படி பரிமாறணும். இலை போடணுமா, காக்காவுக்கு சோறு வைப்பல்ல, ஆமாம் கொஞ்சமாக அவ்வளோதான் வைக்கணும் இலையில. காக்காவுக்கு சோறு வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கூட்டு கொஞ்சம் பொரியல் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றணும். அதான் அவர் நிற்கணும். நான் வந்து அதை பிசைகிற வரல நின்று என் இலைக்கு இன்னும் கொஞ்சம் குழம்புன்னா கொஞ்சமாக எல்லாமே சொல்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றணும். அப்புறம் ரசம் வந்து சாப்பாட்டு இலையை விட்டு ஒழுவே கூடாது, சாப்பாட்டுக்குள்ளே தேங்கி நிற்கணும். அந்த மாதிரி. ஏன்டா அவன் பொண்டாட்டி கூட அதெல்லாம் உனக்கு செய்ய மாட்டானா அப்படின்னாரு. சரி பொண்டாட்டி செய்வேனா, ராபோஜி எப்பட்றா செய்வான், 100 பேர் சாப்பிட்றான்டா, நீ ஒரு ஆளாடா சாப்பிட்ற அப்படின்னாங்க. அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், ராபோஜியை விட்டுறேன், எனக்கு யார் இந்த மாதிரி கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட மாற்றிக்கிறேன்னு சொல்கிறார். அப்படி யார் இருக்கிறாங்க உலகத்தில்? ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறார். தலைவர் வந்து கரெக்டாக அதை ஸ்மெல் பண்ணி யாருன்னு முடிவு பண்ணிடுறார். யார்ரா? பச்சை மாமி அப்படின்னு ஒரு மாமியை சொல்கிறார். அப்புறம் சொல்கிறார், பச்சை மாமியா, ஐயோ அது வாழைக்காய் தண்டுறா அப்படின்றாங்க. என்னென்னா சைவம், பியூர் சைவம். ஆனால் இவர் வந்து ஏண்டா நாக்கெல்லாம் நம்மளுக்கு எப்படிப்பட்ட நாக்கு, காரஞ்சாரமாக சாப்பிட்டு பச்சை மாமி மெஸ்ஸில் போய் சாப்பிட போகிற. இவர் எழுதுறாரு, தண்டபாணிக்கு சாப்பாடு என்பது வெறும் காரஞ்சாரம் மட்டும்தான் அப்படின்னு எழுதுறாரு. அவனுக்கு சாப்பாடுன்றத அவன் எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான்னா, வெறும் காரஞ்சாரமாக இருந்தால் சாப்பாடு, எனக்கு அது இல்லை அப்படின்ற. பச்சை மாமிக்கிட்ட போய் நாளைலேருந்து நான் உங்கள் மெஸ்ஸில் சாப்பிட வரேன்னு சொல்லிடுறாரு. வாங்கன்றார். டைம் என்ன தெரியுங்களா, இவருக்கு டிஃபனு நம்ம வீட்டில் எல்லோரும் கவனிக்கணும். காலையில் 6:40, 6:40க்கு முதல் ஆளாக நான் வந்து மாமி மெஸ்ஸுக்கு போவேன். நான் வந்த சத்தம், செருப்பு போடுற சத்தம் கேட்கல, அதை கேட்டவுடனே மாமி உள்ளேருந்து வாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளும் ராபோஜி அப்படிலாம் சொன்னதே இல்லை, அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் இவர் உள்ளே போவார். அதே தஞ்சாவூர் தாட்டில் தான் மாமி வந்து தடுக்கு போட்டு கீழே தடுக்கில் உட்கார வச்சு ஒரு இலை வைப்பார். இந்த இலையை வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்துனே இருக்கலாம், அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். நான் தண்ணி தெளித்து முடித்து தொடச்ச உடனே மாமி அப்படியே குண்டு குண்டாக மல்லிகைப்பூ கலரில் அப்படி ஒரு 3 இட்லியை வைப்பா. இந்த வச்சு அது மேலே சாம்பார் ஊற்றி பக்கத்தில் தொட்டுக்கிறதுக்கு சட்னிலாம் வச்சால்னா அவர் சொல்கிறாரு, நான் கிட்டத்தட்ட 45லேருந்து 1 மணி நேரம் அந்த 3 இட்லியை சாப்பிடுவேன்றார். 3 இட்லியை சாப்பிட்றதுக்கு 45லேருந்து 1 மணி நேரம் எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படித்தான் அவசர அவசரமாக சாப்பிட்டு அவர் எழுதுறார், அவசர அவசரமாக சாப்பிட்டு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி அவசர அவசரமாக புள்ள பெற்று அவசர அவசரமாக செத்து போகிறதுக்கு எதுக்கு தாண்டா இந்த மனுஷனாக நம்ம பிறந்தோன்றார். ஏன் நம்ம வந்து நிதானமாக 3 இட்லியை ரசித்து மாமிக்கே இவர் சாப்பிட்றத பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த அந்த இட்லியே வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்க, எழுந்துச்சு நின்று தலைவனுக்கு ஒரு சல்யூட் அடிக்கும். என்னை இவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ண ஆளே கிடையாது, அவ்வளோ அழகாக அதை வந்து ஹேண்டில் பண்ணி அப்படி ஒரு ரசிப்பு இருக்கு இவருக்கு. இவர் சந்தோஷமாயிடுவார், மனசெல்லாம் இவருக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடும். ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறாங்கல்ல, ஒன்று இவன் நம்மளை விட்டு போயிட்டான், ரெண்டாவது நாய் வந்து இப்போ சைவம் சாப்பிடுது, இதெல்லாம் அவங்களுக்கு பயங்கர ஆத்திரமாக இருக்கும். இப்படி ஆத்திரமாக இருக்கணும்னு டைரெக்டாக சொல்ல முடியாதுல்ல, ஆனாலும் சொல்லுவாங்க, ஏன்டா கிழவிக்கிட்ட போய் என்னடா ஆகுது அப்படின்னு கேட்பாங்க.
அவர் அவங்க தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிதான் சொல்லுவார். அப்புறம் மாமிக்கு ஏன் பச்சை மாமின்னு பேர் வந்துச்சுன்னு இவர் ஆராய்ச்சி பண்ணுவார். பண்ணால் மாமி பெரும்பாலும் பச்சை ட்ரெஸ் தான் போடும், பச்சை புடவை தான் கட்டி மடிசார் கட்டும். ரொம்ப நேர்த்தியாக விதவிதமான பச்சை புடவைகளில் மாமி வந்து எப்பயுமே இருக்கும். மாமிக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து 12 வயசு ஆகுது. மாமா வந்து ஒரு ஹோட்டலில் சர்வராக இருந்து அவசர அவசரமாக வாழ்ந்து அவசர அவசரமாக போயிட்டார்னு எழுதுகிறார். இன்வெர்டட் கமாவுக்குள்ளே அந்த அவசர அவசரமாக கேஸ்க்குது, அதில் மாமா ஒருத்தர். அப்புறம் மாமிக்கு வந்து அந்த ஒரு சொந்தக்கார பையன் ஒருத்தனை வெளியூர்லேருந்து கூட்டின்னு வந்து கூட வச்சுக்கிச்சு. மாமா இருக்கும்போதே இப்படி ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஆக்கி போட்டு பழக்கம் உண்டு மாமிக்கு. மாமா இறந்தோடனே அதே தொழிலாக்கி இப்போ ஒரு நல்ல மெஸ்ஸாக மாமி வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து உண்மையிலே நான் வந்து ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், என்னெல்லாம் பியூர் நான் வெஜிடேரியன் ஆள்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சன் அந்த கதையில் எழுதுகிற டிஷ்ஷஸ்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் படித்தா வாழ்க்கையில் நம்ம பெரிய தப்பு பண்ணிக்கிறோம், சைவத்தில் இன்னும் உச்சத்தில் நம்ம தொடலன்னு தோணுச்சு எனக்கு. அதாவது ஒரு குழம்புல எண்ணெய் மிதக்குதுல்ல, அது பிரபஞ்சன் எழுதுறாரு பூனை கண் மிதக்கிற மாதிரி இருக்குதுன்னு எழுதுறாரு. அவ்வளோ அவ்வளோ அவ வந்து கொத்தவரவங்க எப்படி செய்வா, மாமி வந்து வாழைத்தண்டை எப்படி பண்ணுவா, கீரை மசியல் எப்படி பண்ணுவா, அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எழுதுறாரு. ரொம்ப நேர்த்தியாக அவருடைய லைஃப் வந்து போயின்னு இருக்கும். அப்படியே உணவுன்றது இவருக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிச்சு. இப்போ இந்த பசங்கள்லாம் என்னடா இது, இவரை வேணும்னே வெறியேற்றுற மாதிரி இன்றைக்கி வந்து நெய் மீன் குழம்பு வச்சா இருப்பார் ராமோஜி அப்படியெல்லாம் சொல்லுவாருங்க. இவருக்கு அதெல்லாம் மைண்ட்லேயே ஏறாது. இது வெல் செட்டில்டு, நான் ரொம்ப நல்லா போயின்னுக்கும். ஒரு நாள் காலையில் இந்த பேச்சுலர்ஸ் ரூம் இருக்குல்ல, இந்த பேச்சுலர்ஸ் ரூமுக்கு பெரும்பாலும் பெண்கள் போகாதங்கிறது நல்லது அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா? அது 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 ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. பிரபஞ்சன் அந்த காட்சியை எழுதுறாரு. என்னென்னா, நாங்கள் அன்றைக்கி காலையில் ஒரு 5 ஜட்டி ஒன்றா ஒரு இடத்துல இருக்கும். இந்த 5 ஜட்டி வேறு வேறு பசங்களது, அதெல்லாம் ஒன்றா ஒரு இடத்துல இருக்கும். ஒருத்தன் எப்பயுமே பவுட்ரு அடிக்கும்போது அவன் வந்து சட்டை பேண்ட்டு போட்டு பவுட்ரு அடிக்கவே மாட்டான். வெறும் ஜட்டியோடு நின்று பவுட்ரு அடிக்கிறது தான் அவனுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியே ஜட்டியோடு நின்று பவுடர்லாம் அடிச்சிருப்பான். திடீர்னு கதவு தட்டப்படுற சத்தம் கேட்கும். அப்புறம் இவங்க ரூமுக்கெல்லாம் எந்த பெண்களும் இதெல்லாம் வந்ததில்லை. அதனால் போய் ஒருத்தன் கதவை திறப்பான். திறந்தா மாமி நின்றுக்கும். இவன் ஜட்டி போட்டுன்னு இருந்தவன் மேலே ஒரு ஜட்டி எடுத்து போடலான்னு ட்ரை பண்ணுவான். அதெல்லாம் முடியாது. அவசர அவசரமாக ஒருத்தன் வந்து இவர் எழுதுறார், ரொம்ப நேர்த்தியாக ஒருத்தன் தலகாணி வந்து அந்த ஜட்டி மேலே தூக்கி வச்சு ஜட்டியை மறைச்சிட்டான் அவன். அப்புறம் இவன் வந்து உள்ளே ஓடிடுவான். எல்லாருமே ஒரு மாதிரி செட்டில் ஆகிடுவாங்க. பிரபஞ்சனுக்கு என்னன்னா, இதுவரையிலும் மாமியை இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் அவர் பார்த்ததில்ல. என்ன ட்ரெஸ்ஸுனா, வழக்கமாக பச்சை புடவை தானே. இன்றைக்கி மாமி இதுவும் பச்சை புடவை தான், ஆனால் இது வந்து நைலாக்ஸ் புடவை.
வெள்ளை ஜாக்கெட் போட்டு மாமி வந்து அப்படியே வேறு லெவலில் இருந்தா. சே, மனுஷன் ஒரு இடத்துல அந்த இடத்துல எழுதுறான். மாமி வந்து என்ன கலர் தெரியுமா? Orange colour. Orange colour அப்படின்னு எழுதுனா அவன் நார்மல் எழுத்தாளர். பிரபஞ்சன் அப்படி எழுத மாட்டார்ல, அவர் எழுதுறாரு குடகு ஆரஞ்சு கலரா. குடகுல காய்க்குதுல்ல ஆரஞ்சு, அதுக்கு ஒரு கலர் இருக்குல்ல, அந்த கலரா மாமி. அப்புறம் ஆரஞ்சு சுளைகள் இருக்குல்ல, அதான் அவருடைய சொற்கள் அப்படின்னுறார். மாமி வந்து குடகு ஆரஞ்சு கலரு, அப்புறம் அந்த சுளைகள் தான் அவருடைய சொற்கள். அப்படி இருப்பா. அப்படி ஒரு பாந்தமாக வந்து கையில் வந்து ஒரு தூக்கு சட்டி வச்சுருப்பா. இவரை பார்த்து சொல்லுவா, ஒன்றும் இல்லை, என்ன வாங்கின்னு போகலான்னு வந்தேன் செட்டியார் வீட்டுக்கு, இங்கே தானே இருக்கிறதா சொன்னேன், அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், வராதே இருந்திருக்கலாம் மாமி அப்படின்னு ஒரு தோணும். இவனுங்க எல்லாரும் டேய் டீ போடுறான்னுவான். என்ன பண்ண போகிறேன் மாமி உங்ககிட்டயே சாப்பிட்டுன்னு இருக்க முடியுமா, இன்றைக்கி எங்கள் டீயை நீங்கள் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னாங்க. கொஞ்சம் கருப்பு காப்பியாக போடு அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த வீட்டெல்லாம் மாமி வந்து நிதானிக்கும், நல்லா பண்ணிவிட்டு வெளியே வரும். வெளியே வரும்போது இவரை பார்த்து தீபாவளி ஊருக்கு போகலையான்னு கேட்கும். மாமியினுடைய கரிசனம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அந்த கதை முழுக்க எழுதுறார். 2 நாள் நான் வந்து சரியாக சாப்பிடல, சளி பிடிச்சிதுன்னா சளி பிடிச்சிக்குதான்னு கேட்கும் மாமி. அன்றைக்கி வந்து எனக்கு ஒரு கஷாயம் வச்சு கொடுக்கும். அப்புறம் ரசத்தில் வந்து கொஞ்சம் இது தட்டி போடும், மிளகு தட்டி போடும். இதெல்லாம் வந்து ராமோஜி மிஸ்ஸில் நடக்காதுல்ல, ஒரு மீன் ஒன்றா எக்ஸ்ட்ரா வைக்கலாம். இதெல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்போது மாமி வந்து தீபாவளி ஊருக்கு போகலையான்னு கேட்கும். இல்லை மாமி போகல அப்படின்னு சொல்கிறார். அப்போ சாப்பாட்டுக்கு ஏதாவது பழங்கள்லாம் வாங்கி ஒப்பேற்ற வேண்டியதுதான் மாமி அப்படின்னு சொல்லுவோம். பழம் வாங்கலாம், கிழத்தை போய் எங்கே வாங்குறது அப்படின்னு மாமி ஜோக் அடிக்கலாமா. உடனே இவர் வந்து பார்த்துக்கலாம் மாமி. என்ன இல்லை, காலையில் மெஸ்ஸுக்கு வாங்கோ அப்படின்னு. மாமி மெஸ் இருக்குதா நாளைக்கு அப்படின்னு இவர் கேட்பார். மெஸ் இல்லை, உங்களுக்கு சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சந்தோஷமாகிடுவார். காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வேட்டி சட்டை போட்டுன்னு மாமி மெஸ்ஸுக்கு போவார். மாமி வந்து அன்றைக்கி காசெல்லாம் கிடையாது, அப்படியே தான் சொந்த மனுஷால் வந்த மாதிரி அவருக்கு வந்து இலெல்லாம் போட்டு பிரமாதமாக இட்லிலாம் வச்சு வடைலாம் வச்சு இருக்கும். மத்தியானம் வந்து இது வத்த குழம்பு, அதுக்கு சுட்ட அப்பளம் அப்படிலாம் வச்சு மாமி கொடுக்கும். ராத்திரி என்ன பண்ணுவேல் அப்படின்னு கேட்கும். இதுவே போதும் மாமி. இல்லை இல்லை, ராத்திரிக்கு இதெல்லாம் ஜீரணமாகிற மாதிரி நான் வேறு டிஷ் செஞ்சுருக்கேன் வாங்கன்னு. ராத்திரி ஒரு 8, 8:30 மணிக்காக போவார். மாமி இலை போட்டு ராத்திரி ஒரு பிரமாதமான சாப்பாடு கொடுக்கும். சாப்பிட்டு வர மாமி அப்படின்னு சொல்லுவார். சொல்லும் போது மாமியை பார்ப்பார். மாமி வந்து ரொம்ப அழகாகவும் அப்படியே ஒரு பூரிப்பான கன்னங்கள்லாம் கொண்டும் அப்படியே இவரை பார்த்து சொல்லுவார், சாப்பிட்டோன்னே எதுக்கு போகணும், சத்த போய் மொட்டை மாடியில் உட்காருங்களேன் அப்படின்னு சொல்லுவாள்.
இவர் வந்து பார்ப்பார், ஏதோ ஒரு அத்தை புஷ்டியாக ஏதோ தோணும். இவர் போய் மொட்டை மாடியில் வந்து சோத்துல சாஞ்சு இப்படி உட்கார்றாரு. கொஞ்ச நேரத்தில் மாமி வந்து மொட்டை மாடிக்கு வந்தா. மாமி மொட்டை மாடிக்கு வந்தால் விடிந்திருந்தது. நான் மாமியை, எனக்கு கை கிட்டும் தூரத்தில் இருந்த மாமியை பார்த்தேன். ஒரு ஒத்த ஆள் பெட்டில், தரையில் கிடத்தப்பட்டிருந்த ஒரு ஒத்த ஆள் பெட்டில் அவருடைய பாதி உடம்பு பெட்லையும் கையும் காலும் மொட்டை மாடி தரையிலும் கிடக்க அலங்கோலமாக மாமி இருந்தாள். நான் அவசரமாக எழுந்து ஒரு துணியை எடுத்து மாமி மீது போர்த்தி விட்டேன். மனிதர்கள் யாரும் விழிப்பதற்கு முன்னாக இறங்கிவிட வேண்டும் என்று அந்த மாடியிலிருந்து இறங்கினேன். பளபளன்னு விடிஞ்சு. நான் யாரும் தெரியாமல் என்னுடைய அறைக்கு போனேன். என்னுடைய முதல் சிநேகிதியை நினைத்து கொண்டே போனேன் என்றார். அந்த இடம் பிரமாதமான இடம். இவருக்கு ஒரு முதல் பெண் சிநேகிதி இருப்பா. அவளை நினைத்து கொண்டே நான் வந்து போனேன். போய் ரொம்ப நேரம் குளித்தேன். அந்த இடத்துல பிரபஞ்சனுடைய ஒரு ஒரு குளித்தால் அழுக்கு போய்விடுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப நேரம் குளித்தேன், குளித்தால் அழுக்கு போய்விடுமா என்ன? இப்போ குளிக்கும்போதே ஒன்று தோணுச்சு, இதில் என் பங்கு ஒன்றுமே இல்லை, மாமி தான் என்னை இதுக்காக தூண்டினாள் அப்படின்னு நினச்சேன். மனிதர்களுக்கு தான் குற்றவாளி இல்லை என்பதும் தன்னுடைய குற்றத்தை எதிரி மீது தள்ளிவிட்டு விடுவதிலும் தான் எவ்வளவு சந்தோஷமும் ஆசுவாசமும் ஏற்படுகிறதுன்னு எழுதுறாரு. நம்ம இல்லை, அவங்க தான் அப்படின்னு நம்ம தள்ளினோம். ஆனாலும் என்னால் மாமியை நேருக்கு நேர் பார்க்காம இருக்க முடியல. நான் குளித்து முடிச்சுட்டு மறுபடியும் மாமி வீட்டுக்கு போனேன். மாமி எதுவும் சமைக்காமல் கொள்ளாமல் வீட்டில் ஒரு தூணில் சாய்ந்து கொண்டு வானத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். நான் போய் அவள் பக்கத்தில் உட்காந்தேன். வந்து என்னை மன்னிச்சிடுங்க மாமின்னு. அப்படி திரும்பி எதுக்கு அப்படின்னு கேட்டா, இல்லை நேற்று வந்து என் பசிக்கு உங்களை பயன்படுத்திட்டணும்னு எனக்கு தெரியுது, தோணுது அப்படின்னு நான் சொன்னேன். மாமி கொஞ்ச நேரம் என் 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 கண்களையே பார்த்துவிட்டு அவர் சொன்னார், இல்லை நான் தான் என்னுடைய அகோர பசிக்கு ஒரு சின்ன பிள்ளைய ராத்திரி சாப்பிட்டுட்டணும்னு தோணுது என்று சொன்னார். இதெல்லாம் மாஸ்டர் பீஸ் தான் இல்லை பிரபஞ்சம். ரெண்டு கதையுமே ரொம்ப முக்கியமான கதை.